கண்ணீரும் கடலான ஓலங்கள் தீருமோ? செந்நீரில் திடலான காயங்கள் மாறுமோ?
இன்றைக்கு ஒரு நாளைக்கு இருந்தா என்ன? என்ற ராதாவை நாங்கள் என்ற ராதாவை பார்க்கவில்லை வந்த நாங்கள்.
எல்லாம் உடலம் கிடந்தது எங்கள் செந்நீராய் போனது ஏன்? நன்றி அவமும் நம் தலைமுறைக்கே. தேசமெங்கும் அழுகை. எதிரிக்கும் கூட.
நீதி நியாயங்கள் சம நேரத்தில் ஏற்றுவார்கள்.
சொல்லி சொல்லி ஓய்ந்திடுமோ? கண்ணீரும் கடலான ஓலங்கள் தீருமோ? செந்நீரில் திடலான காயங்கள் மாறுமோ? கண்ணீரும் கத்தின் சோகம் எங்கள் ஈழமண் மீதினில் யார் செய்த சாபம்? கண்ணீரும் கடலான ஓலங்கள் தீருமோ? செந்நீரில் திடலான காயங்கள் மாறுமோ? கண்ணீரும் கடலான ஓலங்கள் தீருமோ?
எங்களை விட்டுட்டு நாங்கள் இன்றைக்கு ஒரு நாளைக்கு இருந்தா என்ன? என்ற ராதா விட்டு நாங்கள் என்ற ராதாவை பார்க்கவில்லை வந்த நாங்கள் ஐயா.
இடங்கள் எல்லாம் உடலம் கிடந்தது எங்கள் வாழ்நீளத்தில் எங்கம் நடந்தது. மீள்வோம் என்று நினைத்தோமா? நீலக்கடலும் இருள் எங்கள் தேசமெங்கும் அழுகையோலம். கந்தகத்து நெருப்பினிலே உயிர் கருகிப் போனோம். கஞ்சிக்காய் காத்திருந்து.
தலையிழந்து செந்நீராய் போனது ஏன்? நந்தி கடலே பதில் சொல்லு, நடந்தது என்ன நீ சொல்லு. ஏர் பிடித்த வயல் வழியே நாதி என்ன நீ சொல்லு. வைகாசி திங்களிலே திங்களிலே வடம் பிடித்தோம் கண்ணகம் அறிவிகள் பாயும். தமிழவை பிறந்தது பாவம், நம் தலைமுறைக்கேன் இந்த முல்லை மண்ணின் கரையினிலே தாய் நிலமே கனவெல்லாம் காணல் இருந்தோம். தாய் நிலமே கனவெல்லாம் காணல் நீராய் போனது ஏனம்மா? எங்கள் தேசமெங்கும் அழுகையோ காத்திருந்து தலையிழந்து போனோம். மூச்சிழந்த தாய் உதிரம் உறைகிறதே, உமையிழந்தோம் இது நிஜமா?
குருதி வடிந்த பொழுதுகளே நான் குளறி அழுத இரவுகளே குருதியில் நடந்த தீர்வுகளே வழியினை சொல்வது யாரிடமோ யாரிடம். வெற்றிகள் பெற்று நாம் வாழ்ந்தது தருணங்கள் இந்த நீதி நியாயங்கள் நாம் ஓர்மத்திலும் கோபங்கள் எதிரிக்கும் கூட வேண்டாமே. வடிந்த பொழுதுகளே நாம் இறுதியில் நடந்தது அழிவுகளே. ஆழ்மனமே இந்த வழியினை சொல்வது யாரிடம்
இழந்ததும் உறவுகளின் நினைவு நாளிது.
சாட்சியோடு நிற்கிறையா, வலி சுமந்தபடியே இங்கே விடுதலைக்கு ஏங்குதையா. உண்மைகளை உலகமறிந்தும் மௌனமாக இருக்குதையா. சர்வதேச நீதிமான்கள் நீதி சொல்ல வாருமையா, நீதி சொல்ல வாருமையா. எப்படித்தான்
வந்து உங்களுக்குரிய இடத்திலே அமர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்களுக்கில்லையா நீதி நியாயங்கள்?
வாழ்கிறது ஓர்மத்திலும் கோபங்கள் மூழ்கிறது.
ஆர்வம் கொண்டு நாம் உழைத்த அத்தனையும் பாழாய் கிடக்கிறது. முள்ளிவாய்க்காலின் வேதனைகள்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெறும் நாள் இது. ஆசைகள் பல சுமந்து எதிர்கால கனவுகள் நிறைவேறும் என்ற நம்பிக்கை தாகத்தோடு மீள்பயணம் மாண்டு போன நாள் இதுவே. தயாராகுங்கள் உறவுகள்.
மே 18 கட்டமைப்பு வடக்கு கிழக்கு சார்பாகவும் இணை தலைவர்கள் சார்பாகவும் இப்போது நேரம் இம்முள்ளிவாய்க்கால் அக்கினி வேள்வியில் ஆகுதியாகிய எம் இன காவல் தெய்வமரவர்களையும் எம் நகமும் சதையுமாய் வாழ்ந்து மடிந்த பல உறவுகளையும் ஒரு கணம் நினைந்து அகவணக்கம் செய்வோம்.
கை குறுக்க ஓட்டிடக்கூடாது. கை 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 கொஞ்சம் பின்னுக்கு.
நேரம் 10:31. களவாடி விதையாகியவர்களையும் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்ட எமது பாச உறவுகளையும் நினைந்து இப்போது பொதுச்சுடர் ஏற்றப்படும்.
சுமந்த உறவுகள் தத்தமது ஒற்றைச் சுடர்களை சம நேரத்தில் ஏற்றுவார்கள்.
எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு, எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு நீங்க வந்து
நேரம் 10:30.
மே 18 தந்த ரணங்களின் வலிகள் இன்றும் உம்மை வதைக்கின்றன. உலகம் பரவிய தமிழினத்தின் அடையாளங்கள் புதைந்து போன மண் இது. முள்ளிவாய்க்கால் மண்ணுள்ளே மாண்டு போன எம் சொந்தங்களே, நெஞ்சு கலக்கும் உங்கள் நினைவுகளை சுமந்தபடி உங்கள் நினைவாக விழுந்து இம்மண்ணில் நிற்கும் நினைவு தூபிக்கு இப்போது மலர்களால் அஞ்சலி செய்கின்றோம். தம் உறவுகளை இம்மண்ணில் இழந்திட்ட சொந்தங்களும் ஒன்றாக வாழ்ந்த எம் தேச உறவுகளும் தமிழின படுகொலையின் அவலம் உணர்ந்து அஞ்சலிக்க வந்தோரும் இப்போது மலரஞ்சலி செய்வார்கள்.
முறை சிங்கள அரசிற்கு வன்முறை மீது ஏகபோக உரிமையை கொடுத்தது. அது பெரும்பான்மை சனநாயகம் சட்ட வலுவாக்கம் செய்தது. பிரித்தானிய காலனித்துவத்தின் புவிசார் அரசியலை மையப்படுத்திய மகாவம்ச மீள்வாசிப்பும் மகாவம்ச சிந்தனை மனநிலையும் சிங்கள தேசிய பேரினவாதத்தின் எழுச்சிக்கு வழிகோலியது. 19ஆம் நூற்றாண்டின் சிங்கள பௌத்த தேசியவாதத்தின் எழுச்சி புத்தரால் வாக்களிக்கப்பட்ட நிலத்தை மீளப்பெறுவதை மையமாக கொண்டது. புத்தரால் வாக்களிக்கப்பட்ட தேசம் அரசியல் மயப்படுத்தப்பட்டு இந்த தீவு சிங்கள பௌத்தத்திற்கு மட்டுமானது என்ற ஏகபோக உரிமையை சிங்கள பௌத்த தேசியம் கையில் எடுத்தது. வாக்களிக்கப்பட்ட தேசம் என்கின்ற தன்னிச்சையான அரசியல் நிலைப்பாடு இந்த தீவின் ஏனைய இனக்குழுக்களின் இருப்பை கேள்விக்கு உட்படுத்தியது. தமிழின படுகொலையின் வழி வரைபடம் பேரரசு கட்டமைப்பின் புவிசார் அரசியல் நலன்களை தவிர்த்து உருவாக்கப்படவில்லை என்பது ஐயமறத் தெரிகின்றது. புவிசார் அரசியல் நலன்களின் பிராந்திய தளங்களில் ஏகாதிபத்தியத்தை தக்க வைப்பதற்காக பேரரசு கட்டமைப்பை துணை குத்தகைக்கு விட்டுள்ளது. அதனுடைய ஒரு வடிவமாகத்தான் இஸ்ரேலையும் ஸ்ரீலங்காவையும் அவதானிக்க வேண்டும். தமிழின படுகொலை நடந்து 15வது ஆண்டில் பலஸ்தீன படுகொலை அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பலஸ்தீன படுகொலையை உன்னிப்பாக அவதானிப்பவர்களுக்கு தமிழின படுகொலைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பலஸ்தீன படுகொலைக்கும் இடையே நெருங்கிய ஒற்றுமை பண்புகள் இருப்பதை அவதானிக்க முடியும். தமிழின பலஸ்தீன படுகொலை அரசியல் வரலாற்று பின்னணியில் பல்லின மக்கள் குழுமங்கள் இனத்துவ சாயத்திற்கு உட்படுத்தப்பட்டு இனமயப்படுத்தப்பட்ட வில்லைகளுக்கூடாகவே அவதானிப்பதற்கு பழக்கப்படுத்தப்பட்டன. காலனித்துவத்தின் மிக மோசமான விளைவுகளில் இது முக்கியமானது. போர்க்களமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட புவியியல் பிரதேசம் இரண்டும் கடலை அண்டிய பிரதேசமாகவே இருக்கின்றது. உணவு ஆயுதமயமாக்கப்பட்டது. இரு இனப்படுகொலைகளிலுமே ஸ்ரீலங்கா அரசும் இஸ்ரேல் அரசும் ஏறக்குறைய ஒரே விதமான ஆயுதங்களையும் உத்திகளையும் பயன்படுத்தியது. வைத்தியசாலைகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. வைத்தியசாலைகள் செயலிழந்து காயப்பட்டவர்கள் சிகிச்சையின்றி இறந்து போயினர். உணவுக்காக வரிசையில் காத்து நின்றவர்கள் குண்டுகளினால் கொல்லப்பட்டார்கள். அநாதை இல்லங்கள் குண்டு வீசி அழிக்கப்பட்டன. குழந்தைகள் ஈவிரக்கமின்றி கொல்லப்பட்டன. மக்களுக்காக உலருணவு பாதுகாத்து வைக்கப்பட்ட இடங்கள் குண்டுகளுக்கு இரையாகின. தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள் மக்களை கொல்வதற்கு பயன்படுத்தப்பட்டது. இவ்வாறு பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. ஆசியாவில் ஸ்ரீலங்கா தீவினதும் குறிப்பாக திருகோணமலை துறைமுகத்தின் கேந்திர முக்கியத்துவமும் மத்திய கிழக்கில் பலஸ்தீனத்தின் கேந்திர முக்கியத்துவமும் புவிசார் அரசியலில் கோலோச்சுவதற்கு பேரரசுக்கு மிக அவசியமானது. பேரரசை கட்டமைப்பதற்கு அதன் நலன் சார்ந்த எந்த விலையையும் கொடுப்பதற்கு பேரரசு தயாராக இருப்பதை இவை கோடிட்டு காட்டுகின்றன. பேரரசும் அதன் வலையமைப்பும் உற்பத்தி செய்கின்ற இராணுவ தளவாடங்களுக்கும் பேரரசின் பொருளாதார இருப்பிற்கும் தொடர்ந்து உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் போர்க்களங்களுக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு இருப்பதை யாரும் மறக்க முடியாது. ஏக பேரரசை கட்ட முயலும் நாடுகள்தான் மனித உரிமையையும் பொறுப்பு கூறலையும் போதிக்கின்றன என்பது அபத்தம். இவை இரண்டுமே ஒவ்வாத்தன்மை கொண்டவை. இது பலஸ்தீன படுகொலையில் மிக தெளிவாகவே உறுதி செய்யப்பட்டுள்ளது. 2002 பேச்சுவார்த்தை முறிவடைவதற்கு அமெரிக்கா காரணமாக இருந்தது என்பது ஏற்கனவே ஆய்வுகள் மூலம் வெளிவந்த உண்மையாயுள்ளது. அதுவே இன்று காசாவில் போர் நிறுத்தத்திற்கு எதிராக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்துகின்றது. ஐநா சபையும் அதன் ஏனைய அலகுகளும் சர்வதேச சமூகமும் அதன் கட்டமைப்பும் எவ்வாறு முள்ளிவாய்க்காலில் மிகப்பெரிய மனித பேரவலத்தை தடுக்க முடியாமல் போனதோ அதேபோல் இன்று அவர்களால் பலஸ்தீன படுகொலையையும் தடுக்க முடியாமல் போனது.
எமக்கு ஆச்சரியத்தை தரவில்லை. இவை அனைத்துமே மக்கள் சக்தியில் நம்பிக்கையை கட்டியெழுப்ப அழைப்பை விடுக்கின்றன. விடுதலை சார் நம்பிக்கையை அடக்குமுறைக்குட்பட்ட மக்களுக்கு புறம்பே கட்ட முடியாது. ஏனெனில் விடுதலையின் செயலிகளாக அடக்குமுறைக்குட்பட்டவர்களும் பாதிக்கப்பட்டவர்களுமே இருக்கின்றார்கள். விடுதலை நம்பிக்கையை மக்களிடமிருந்து அகற்றும் போர் உத்தி தமிழ் தேசியத்தின் மீதான நம்பிக்கையை சிதைக்கின்ற முயற்சியாகும். ஈழத்தமிழ் இனத்தின் மீதான கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை பல்வேறு உத்திகளை பயன்படுத்தி புது புது வடிவங்களை எடுத்துள்ளன. அது ஈழத்தமிழினத்தின் தன்னிறைவு பொருளாதாரத்தின் மீது, பண்பாட்டின் மீது, கல்வியின் மீது, ஈழத்தமிழினத்தின் மரபுகள் மீது, சைவ தலங்கள் மீது, தொல்லியல் வரலாறு மீது, ஈழத்தமிழினத்தின் வரலாறு மீது ஆக இருக்கலாம். ஈழத்தமிழினத்தின் மீது திணிக்கப்பட்டுள்ள உளவியல் போரும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையின் வடிவமாகவே கருத வேண்டியுள்ளது. உளவியல் போரின் நோக்கம் ஈழத்தமிழினம் தமிழ் தேசியத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை சிதைத்தலாகும். தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை விழுமியங்கள் தான் ஈழத்தமிழினத்தின் கூட்டு பிரக்ஞையை வெளிநிலையில் வைத்துக் கொண்டுள்ளது. தமிழ் தேச நிலத்தின் மீதான போரின் பரிமாணங்களின் வடிவங்கள் எல்லோரும் அறிந்ததே. நில ஆக்கிரமிப்பு, கடற்கட்டுமானத்தின் ஊடாக தொல்லியல் வனசீவராசிகள் திணைக்களத்தின் ஊடாக மகாவலி உற்பத்தி ஏனைய அபிவிருத்தி திட்டங்கள் ஊடாகவும் சிங்கள பௌத்த மயமாக்கலின் ஊடாகவும் தொடர்ந்த வண்ணம் உள்ளது. இவை தமிழ் தேச கோரிக்கையை சிதைப்பதற்கான முயற்சியாகும். தமிழ் தேச கோரிக்கையை சவாலுக்கு உட்படுத்துவதன் ஊடாக ஈழத்தமிழினத்தின் இருப்பை கேள்விக்கு உட்படுத்தல் மிக இலகுவாக முன்னெடுக்கப்படுகிறது. ஈழத்தமிழினத்தின் அகமுரண்பாடுகளான சாதியம், ஆணாதிக்கம், மத அடிப்படைவாத கூறுகளை புகுடுகின்ற போக்கு மிக அண்மை காலமாக அதிகரித்துள்ளது. தமிழ் தேசியம் ஒரு முற்போக்கான கருத்தியல். அது ஏற்கனவே அகமுரண்பாடுகளை அலசி ஆராய்ந்துள்ளது. அதற்கான தீர்வை நோக்கி பயணிக்கின்றது. ஈழத்தமிழினத்தின் இளைய தலைமுறையை கூட்டு விடுதலை நிலையிலிருந்து திசை திருப்புவதற்காக போதைப் பொருள் வடக்கு கிழக்கில் தாராளமாக பாவனைக்கு விடப்பட்டுள்ளது. சினிமா பாணியில் வெவ்வேறு குழுக்களை உருவாக்கி உட்பூசலை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. கேளிக்கை நிகழ்வுகளை ஒழுங்கமைத்து கதாநாயக மைய வாழ்வியல் செல்நிறையை உருவாக்கின்றது. கதாநாயக மைய வாழ்வியல் நீரோட்டம் சுயதிறனாய்வு சிந்தனையை சிதைக்கின்றது. பாசமிகு ஈழத்தமிழ் உறவுகளை, முன்னெப்பொழுதும் இல்லாதவாறு ஈழத்தமிழினம் தனது இருப்பின் மீதான அச்சுறுத்தலை எதிர்கொள்கின்றது. ஈழத்தமிழினத்தின் இருப்பை சவாலுக்கு உட்படுத்தும் அலகுகளை எதிர்த்து போராட வேண்டிய வரலாற்று கட்டாயத்திற்குள் ஈழத்தமிழினம் வலிந்து நிர்பந்திக்கப்பட்டுள்ளது. இந்த வரலாற்று கடமை ஒட்டுமொத்த ஈழத்தமிழனுக்குமானது. யாரும் இப்பாரிய பொறுப்பிலிருந்து விலகிச் செல்ல முடியாத வரலாற்று தேவைக்குள் நாம் இருக்கின்றோம். முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் குறியீடு மட்டுமல்ல, அடக்குமுறையின் எதிர்ப்பின் குறியீடும் கூட. முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவு நாளில் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட உறவுகளை நினைக்கையில் அவர்கள் சுமந்து வந்த கனவுகளையும் இலக்குகளையும் நினைத்து குருதி உறைந்து சிவந்து போன மண்ணிலிருந்து சபதம் எடுக்கின்றோம்.
எந்த தடை வரினும் எமது இலக்கை அடைவோம் என்ற எம் உறவுகளின் தலைகள் மீது உறுதி எடுக்கின்றோம். தமிழின படுகொலையின் 15வது நினைவேந்தல் நாளில் பின்வருவனவற்றை மீளவும் வலியுறுத்துகின்றோம். ஒன்று, நினைவு கூறல் கூட்டுரிமை சார்ந்தது மட்டுமல்ல, பண்பாட்டு உரிமையும் கூட. ஆகவே ஸ்ரீலங்கா அரசு தமிழின படுகொலை நினைவுகூரலை தடுக்க முடியாது. இரண்டு, ஈழத் தமிழினம் தமிழின படுகொலைக்கான நீதியை சர்வதேச விசாரணை கூடாகவே கோரி வருகின்றது. அக்கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம். ஈழத் தமிழினம் ஒரு தனித்துவமான தேசத்திற்குரிய அலகுகளை தன்னகத்தே கொண்ட இனம். நான்கு, கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை கூடாக தமிழின இருப்பு கேள்விக்குட்படுத்தப்படுகின்றது. இதுவும் இனவழிப்பு போரின் ஓர் அங்கம் என நாம் கருதுகின்றோம். தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்திற்குரியவர்கள் என்பதையும் தமிழர்களின் தனித்துவமான இறையாண்மையினதும் ஒருபோதும் பராதீனப்படுத்த இயலாத சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் தமிழர்களின் சுயாட்சியை அங்கீகரிக்க வேண்டும். பாசமிகு உறவுகளே, தமிழ் தேச விடுதலை தரும் நம்பிக்கையுடன் தொடர்ந்தும் பயணிக்க முள்ளிவாய்க்கால் பொது கட்டமைப்பு அழைப்பு விடுக்கின்றது.